குழந்தைங்களா, தமிழ் மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை சொல்லுங்க? பதினெட்டு. ம் இந்த பதினெட்டு மெய்யெழுத்துக்கள்ல மூணே மூணு மெய்யெழுத்துக்களுக்கு பக்கத்துல மட்டும்தான் கூடுதலா ஒரு மெய்யெழுத்து வரும். மீதி இருக்கிற பதினஞ்சு மெய்யெழுத்துக்களுக்கு பக்கத்துல வேற எந்த மெய்யெழுத்தும் வராது. சரி, அந்த மூணு மெய்யெழுத்து என்னென்ன தெரிஞ்சுக்கலாமா? எழுதி போட்டிருக்கேன். இ, இர், இழ். இந்த மூன்று மெய்யெழுத்துக்கள் மட்டும்தான் தான் கூட வேறொரு மெய்யெழுத்துக்களை சேர்த்துக்கும். இது தவிர மீதி இருக்கிற பதினைந்து மெய்யெழுத்துக்களும் தான் கூட வேற எந்த மெய்யெழுத்துக்களையும் சேர்த்துக்காது. சரியா? ஒரு எடுத்துக்காட்டு இயற்கை எழுதியிருக்கேனா? இந்த எருக்கு பக்கத்துல இக்கு போட்டிருக்கோம் பாத்தீங்களா? இந்த மாதிரி எழுதலாமா அப்படின்னா எழுதக்கூடாது. ஏன்னா இந்த மெய்யெழுத்துக்கு பக்கத்துல வேற எந்த மெய்யெழுத்தும் வராது. இ, இர், எல் இந்த மூன்று மெய்யெழுத்துக்கு பக்கத்துல மட்டும்தான் கூடுதலா மெய்யெழுத்துக்கள் வரும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எழுத்து பிழைகளை முடிந்த வரைக்கும் தவிர்க்கலாம். சரியா?